வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. நான் பேராசிரியை பள்ளத்தூர் முனைவர் சரஸ்வதி ராமநாதன், கவியரசர் கண்ணதாசன் தமிழ்ச்சங்க தலைவர், திருவையாறு ஔவை கோட்டத்தினுடைய மதிப்புறு தலைவர், ஆன்மீக சொற்பொழிவாளர். அது போதுமே. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆவணப்படத்தை பற்றி உங்களிடத்தில் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறேன். நான் எப்போதும் சில பெண்களை பார்த்து வியப்பது உண்டு. சாதனை பெண், கணினி மங்கை என்றெல்லாம் என் அன்பு பெண் Compcare புவனேஸ்வரியை பாராட்டுவேன். எத்தனையோ கணினியை பொறுத்தவரை மிக உச்சத்தை தொட்டிருக்கிறார். அவர் இருக்க வேண்டிய இடம் எங்கேயோ ஒரு பெரிய பல்கலைக்கழகத்திலே அவர் இந்த கணினியை பற்றி ஒரு பெரிய டெமான்ஸ்ட்ரேஷன் லெக்சர் கொடுத்தாங்க. நான் போயிருந்தேன். அவங்க என்ன அம்மானு கூப்பிட்டதை பார்த்த உடனே எல்லாரும், உங்க பொண்ணா? நான் பெத்தா தான் பொண்ணாம்மா, நான் தாய்மை உள்ளத்தோடு அந்த குழந்தைய பொண்ணா பார்க்குறேன், அவ என் அம்மான்னு கூப்பிடுறா. என்ன பாக்கியம்மா, என்ன பொண்ணுமா, என்னம்மா தமிழ்லையே கம்ப்யூட்டர்ல இவ்வளவு பண்றாங்க. அதோட இப்பொழுது Artificial intelligence என்று சொல்லப்படுகிற Ai, அவர் அனிமேஷன் புகுந்து விளையாடுறாங்கம்மா என்று பல்கலைக்கழக பேராசிரியர்கள் என்னிடத்திலே வியந்து பாராட்டின ஒரு பெண் தான் Compcare Bhuvaneswari. அவர் அண்மையிலே ஒரு VK, அது என்ன விக்டரி கிங், வெற்றி அரசர். ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா we Krishnamurthy VK, அவர் தான் விக்டரி கிங். அவரை பற்றிய ஒரு வரலாற்று, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஆட்டோபயோகிராஃபி, அதை ஒரு அருமையான ஆவணப்படமாக, அதுவும் தமிழில் முதல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அந்த செயற்கை நுண்ணறிவு என்று சொல்கிற AIயில் தயாரிக்கப்பட்ட முதல் படம் இந்த படம் தான். இது வரைக்கும் நான் எந்த படமும் என்னை பற்றி கூட ஆவணப்படம் வந்திருக்கு, அதெல்லாம் சாதாரணமானது. ஆனால் இந்த AI அந்த செயற்கை நுண்ணறிவில் தயாரிக்கப்பட்ட படத்தை பார்த்து பிரமித்து போனேன். அதை பற்றி அப்புறமா சொல்கிறேன். புவனா அவர்களை ஒரு 15-16 வருஷமாக நான் நன்கு அறிவேன். 30-35 வருஷமாக அவர்கள் இந்த கணினி துறையிலே கால் பதித்து பல பல சாதனைகள் செய்து வருகிறார்கள். பல்கலைக்கழகங்களிலே எல்லாம் அவருடைய நூல்கள், கணினியை பற்றி தமிழ்ல இவ்வளவு நூல்கள் பாடப்புத்தகமாக வந்திருக்குன்னா, ஒரு இளம் வயது பெண் இவ்வளவு சாதனை புரிந்திருக்கிறார் என்றால் அது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம், பாராட்டுக்குரிய செய்தி. அது முற்றிலுமாக அந்த AIயிலே வந்த நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவிலே வந்த ஒரு வாழ்க்கை வரலாற்று ஆவணப்படம் என்ற பெருமையை இந்த விக்டரி கிங் தட்டி கொண்டு போகிறது. இதற்கு முன்னால் கம்பராமாயணத்தை அனிமேஷன்ல செஞ்சிருக்காங்க, பல கேசட்டுகள் போட்டிருக்காங்க, பல புத்தகங்கள் போட்டிருக்காங்க. இது ஒரு புது முயற்சி, மிகச்சிறப்பாக இருக்கிறது. அந்த ஆவணப்படத்தை பற்றி உங்களுக்கு நான் அனுபவித்த சில வார்த்தைகளை சொல்ல போறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. அந்த Ai விக்டரி கிங் படத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? நான் ரொம்ப ரசித்தேன். Compcare Bhuvaneswari 1992லேருந்தே இந்த செயற்கை நுண்ணறிவு என்கிற AI, artificial intelligence, அதில் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இந்த அழகான படம், ஆவணப்படம். அவங்க தகப்பனார், அவருடைய வாழ்க்கை, கல்யாணத்துக்கு முன்பு கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பகுதியுமே ரொம்ப அழகாக இருக்கு. அழகாக தொடங்கும் போதே அந்த கோபுரத்து முன்னாடி, விருத்தாச்சலம் கோபுரத்து முன்னாடி காதலர்கள் இருவரையும் மணமக்களா மாலை கெடுத்துமா அப்படி காமிச்சு அவர் வரலாற்றை ஃப்ளாஷ்பேக் மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு தேர்ந்த இயக்குனர் மாதிரி புவனேஸ்வரி செஞ்சுருக்காங்க. அவங்களோட திறமை அது.
நம்முடைய விக்டரி கிங், அதான் வெங்கட்ராமன் கிருஷ்ணமூர்த்தி, வி கிருஷ்ணமூர்த்தி, அவர் தன்னுடைய வரலாறை சொல்ல ஆரம்பிக்கிறார். அது 1967 நான் முத முதல்ல விருத்தாச்சலத்தில் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் ஆப்ரேட்டராக வேலைக்கு போகிறேன். அங்கே எல்லாரும் நல்ல தோழர்களாக இருக்காங்க. அப்போ தான் எனக்கு வேலையில் ரொம்ப பிடிப்பு இருந்தது, ஒரு ஈடுபாடு இருந்தது. அந்த காலத்துலலாம் ட்ரங்கால் தான் போடணும். இப்போ உள்ளங்கையில் உலகம் இருக்கிற மாதிரி செல்லெல்லாம் கிடையாது. அப்போல்லாம் எக்ஸ்சேஞ்சுக்கு போட்டு, இப்போ நான் என்னுடைய சம்பந்தி கோலாலம்பூரில் இருக்காருன்னா மதுரை எக்ஸ்சேஞ்சுக்கு நான் கூப்பிட்டு கோலாலம்பூரில் இந்த நம்பருக்கு இந்த பர்சனுக்கு 3 நிமிஷம் பேசணும் அல்லது 6 நிமிஷம் பேசணும் புக் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க திரும்பி கூப்பிடுவாங்க நம்மளை. இப்படி தான் அதுக்கு நமக்கு மீடியேட்டர் யாருன்னா டெலிஃபோன் ஆப்ரேட்டர் தான். அப்படித்தான் கடலூர் எக்ஸ்சேஞ்சில் விருத்தாச்சலத்தில் இருக்கிற கிருஷ்ணமூர்த்தி மெட்ராஸுக்கு வரணும். மெட்ராஸ் எக்ஸ்சேஞ்ச் யாரு? அங்கே தான் நம்ம புவனாவோட அம்மா பத்மாவதி அம்மா அங்கே ஆப்ரேட்டராக இருக்காங்க. ரொம்ப முகம் பார்க்காம கம்பி வழியாகவே காதல். அது நாங்கள் கம்பி, டெலிஃபோன் கம்பி, ஒயர் ஒயர், அதுலேயே காதல் மலர்ந்திருக்குன்றாரு. எப்படி பாருங்க, இந்த அழகு இந்த இளமை எல்லாத்தையும் அந்த Ai அவ்வளவு காட்ட முடியுமா? எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சரி, நம்ம ஆவணப்படத்தை கூட Aiலேயே எடுத்திருக்கலாமோ அப்படின்னு இப்போ ஒரு ஆசை வந்துருச்சு. அவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டு பேரும் சாதாரணமாக விருத்தாச்சலம் எக்ஸ்சேஞ்சிலேருந்து பேசுகிறேன் கிருஷ்ணமூர்த்தி, மெட்ராஸ் எக்ஸ்சேஞ்சிலேருந்து பத்மாவதி பேசுகிறேன், இப்படித்தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நேரம் பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, அவர் என்ன படிச்சிருக்கீங்க, இவங்க இப்படி தானே இப்போ, அதாவது ஃப்ரீ தானேங்க அவங்களுக்குள்ள கால். ஆக ஒரு கால் பேசணுன்னாலும் காசு கொடுக்க வேண்டியது இல்லையே. ஆக எத்தனை ஆயிரம் கால் போட்டாலும் அவங்க காதல் பார்க்காமலே வளர்ந்துருக்கு. ஏன்னா அப்போ வீடியோ கிடையாது. அதுதான் காணாமலே காதல், இலக்கிய காதல். நான் வேடிக்கையாக சொல்வேன், சிவாஜியும் KR Vijaya ஒரு படத்தில் ஃபோன்லேயே காதல். ஹலோ ஹலோ சுகமா, ஆமா நீங்க நலமா, ஹலோ ஹலோ சுகமா, ஆமா நீங்க நலமா, காலையில் நான் வரட்டுமா, கண்ணில் மருந்து தரட்டுமா, இப்படி பேசி பேசியே காதல் ஃபோன்ல வளருமா? வளர்ந்துருக்கு. அப்படித்தான் வளர்ந்துருக்கு நம்முடைய விக்டரி கிங் we கிருஷ்ணமூர்த்திக்கும் பத்மாவதிக்கும். ஆக ரெண்டு பேரும் இப்படி வளர்ந்த காதல், அப்புறம் காதல் கடித பரிமாற்றம், அப்புறம் கதை கதையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் நிறைய எழுதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியவங்க சம்மதத்தோட 1968 செப்டம்பர் 4 அவங்களோட பூர்வீக கிராமத்தில் சொந்த வீட்டில் கல்யாணம். அந்த காலத்தில் 5000 6000 ரூபாயில் கல்யாணம்னு. 1960 எங்கள் கல்யாணம் எனக்கும் தாய் மாமாவுக்கும் வெறும் 2000 ரூபா. அப்போ ஃபோட்டோ கிடையாது, வீடியோ கிடையாது, கேட்ரிங் கிடையாது, ஃபோட்டோ ஷூட் கிடையாது, மெஹந்தி ஃபங்க்ஷன் கிடையாது, ரிசப்ஷன் கிடையாது. முதல்ல மாப்பிள்ளை எழுப்பு, மறுநாள் காலையில் கல்யாணம், அப்புறம் அன்னைக்கு சாயங்காலம் நலுங்கு, அப்புறம் எல்லாரும் ஊருக்கு போயிடுவாங்க. அதான் ஒரு அந்த காலத்தில் 3-4 நாள் முன்னாடியே வந்துடுவாங்க. சொந்தக்காரங்க தான் நிறைய பேர் வரமாட்டாங்க. வெளிநாடு வெளியூர்ல இருந்தெல்லாம் அப்போல்லாம் வர்றது கிடையாது. ஆக மனத்தில் நின்ற காதலியே மனைவியாக வரும் பொழுது எங்கே வானமே கிட்டக்க வந்துடும் இல்லையா? அந்த ஆனந்தத்தை ரெண்டு பேரும் அனுப்பிச்சாங்க. பத்மா கல்யாண வைபோகமே பாட்டு ரொம்ப அழகா பாடுறாங்க. கிருஷ்ணமூர்த்தி கல்யாணம் வைபோகமே. அப்ப அந்த கல்யாணத்துக்கு பத்மாவோட பாட்டி ஒரு பெரிய புஸ்தகம் மூட்டை தூக்கின்னு வரா. எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம். சொந்த பாட்டி வெங்கட்ராமையர் வரும்போது கூட்டின்னு வர வேண்டியது தானே? அவாத்துக்கு கூப்பிடலன்னா சரி, பொண்ணாத்து பேர் பத்மாவோட ஆத்துல யாராவது கூட்டின்னு வந்திருக்கலாமே, தனியா ஏன் வரா பாட்டி? எனக்கு அதான் ஒரு யோஜனை. இருந்தாலும் சாப்பாடான்னு உட்காந்து இந்த புஸ்தகம் மூட்டை பூரா என் பேத்திக்கு புஸ்தகம்னா பிடிக்கும், கொடுக்க கொண்டு வந்தேன் அப்படின்னு ஒரு ட்ராமாட்டிக்காக கொண்டு வரதுக்காக பண்ணியிருக்கலாம். ஆனால் கூட அங்கே கொஞ்சம் என்னமோ அந்த கல்யாணத்துக்கு பாட்டி ஏன் தனியாக வரணும், இவ கூட்டின்னு வராமல் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு பிறக்கிறது நியாயமா? நியாயம் தானே சார்? ஆக AIல இவ்வளவு சாமர்த்தியம் பண்ண முடியுமா? எல்லாரையும் அழகா காட்டியிருக்காங்க, இளமையா காட்டியிருக்காங்க, வண்ண வண்ணமா புடவைகள், விதவிதமா காட்சிகள், கோவில் காட்டுறாங்க, வீட்டை காட்டுறாங்க, ரோடை காட்டுறாங்க, ஆட்டு மந்தையை காட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க, எல்லாமே ரொம்ப இயல்பா இருக்கு. அப்புறம் ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி மருதாணி. அந்த காலத்துல வீட்டில் மருதாணியை அரைச்சி எல்லாரும் கையில் வைப்பாங்க, இந்த கோணெல்லாம் கிடையாது. இந்த மருதாணி இலையை அரைச்சி வைக்கும்போது உஷ்ணத்தை தணிக்கும், மனசை சாந்தப்படுத்தும். ஏன்னா புது வாழ்க்கையில ஈடுபட போற ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சில உணர்ச்சி வெப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் தணிக்கிறதுக்குத்தான் ஆம்பளை பிள்ளை மாப்பிள்ளைக்கும் மருதாணி வைப்பாங்க. எங்களெல்லாம் உண்டு.
பிராமின்ஸில் பெரும்பாலுமே மாப்பிள்ளைக்குமே நிறைய உள்ளங்கையில் கையிலெல்லாம் நகத்தெல்லாம் வச்சு மருதாணி வைப்பாங்க. அது அப்புறம் எங்கள் பத்மாவுக்கு இந்த புடவையெல்லாம் வாங்கியிருக்கோம், புடவை காட்டுறாங்க. இந்த நகையெல்லாம் பண்ணியிருக்கோம், நகை காட்டுறாங்க. அப்புறம் ஊஞ்சலில் உட்கார வச்சு ஆட்டுறாங்க. அப்புறம் சீர் பருப்பு தேங்காய் எல்லாம் கொண்டு வராங்க. எல்லாம் ரொம்ப இயல்பாக ஒரு கல்யாணத்தை பார்த்த மாதிரியே இருக்குது. அப்புறம் அக்னி வளர்த்து அங்கே ஹோமம் பண்ணி 9 கஜ கூரை புடவையை கொடுத்து பொண்ணு கட்டின்னு வர. அதுக்கப்புறம் இந்த காமாட்சியும் வெங்கட்ராமையரும் தாரவாத்து கொடுக்க இங்கே ரொம்ப அழகாக கல்யாணம் நடக்கிறது. எப்படி நடக்கிறது? கொட்டியது மேளம் குவிந்தது கோடி மலர், கட்டினான் மாங்கல்யம், மனை வாழ்க துணை வாழ்க நலம் வாழ்க அப்படின்னு நம்மளும் இங்கேருந்து பாடுறோம். ஆக அதுக்கப்புறமும் இந்த குடும்பத்தில் எல்லாரையும் அறிமுகப்படுத்துறது ரொம்ப நல்லா இருக்கு. மூத்த அக்கா, மூத்த அண்ணா, ரெண்டாவது அண்ணா, மூணாவது அண்ணா அப்படின்னு ஒவ்வொருத்தரா சொல்ல, மனைவியை அறிமுகப்படுத்த, அது மாதிரி பத்மாவதி ஆத்துல எல்லாரையும் அறிமுகப்படுத்த, அந்த ஃபேமிலி ஆல்பம் அதை ரொம்ப அழகா அந்த படங்களை வச்சு அவங்க எல்லாரையும், அதான் கிளை சுற்றம், அவற்றை அப்படியே அணைக்கிறதுங்கிறது இந்த ஆல்பங்கள் தான். நம்ம எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இந்த அக்கா இப்போ இல்லை, அந்த மாமி இல்லை, கல்யாணத்தும் போது எவ்வளவு வேலை அப்படின்லாம் நம்ம கதை பேசுவோம் இல்லையா? அப்போ அந்த படங்கள் உதவுகின்றன. அதை அப்படியே அத்தனை அந்த ஃபேமிலி ஆல்பத்தை பூரா இந்த பாட்டு நடந்துகிட்டே இருக்கு பாருங்க. பொருத்தமான பாட்டு, நல்ல குரல், நல்ல இசை, கம்பி வழியாவே காதலித்தவர்களை ஒரு இசைக்குள்ளேயே ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க ஒரு பாட்டில். ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியா கல்யாணம் முடிஞ்ச உடனே நடக்கிறா, பாடுறா, ஆடுறா, ஊஞ்சல் ஆடுறா. அப்புறம் கையில் அவர் கிளியை வச்சுன்னு கொஞ்சுறார், இந்த அம்மா ஆட்டுக்குட்டியை வச்சுன்னு கொஞ்சுறார். அப்புறம் அந்த ஒரு பானை வனையறா பாருங்க, அதில் ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. கணவன் மண் பிசைந்து கொடுக்க பெண் அதை உருவாக்கி பானையாக்கி தருகிறாள். அது மாதிரி ஒரு கணவனுடைய அந்த விந்துவை தாய் உருவாக்கி குழந்தையா பானையா நம்மகிட்ட கொடுக்குறா. இந்த தத்துவத்தெல்லாம் சிம்பாலிக்கா ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க புவனேஸ்வரி. ஆக Aiல இப்படி ஒரு ரத்தின சுருக்கமா ஒரு காதல், கல்யாணம், அவர்களுடைய வாழ்க்கை தொடக்கம், இது அத்தனையும் விரசமில்லாமலும் இயல்பாகவும் அழகாகவும் நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரியும் அழகா எடுத்திருக்காங்க. வாழ்க. எஞ்சின பகுதி அப்புறம் பார்ப்போமா?